Erumeli Petta Thullal, இந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டு மக்கள்னு சொல்லப்படுற நாம இந்த வார்த்தையை அதிகமாக கேட்டிருக்க மாட்டோம். ஏன்னா இப்போ நம்ம கேரளாவில் இருக்கோம். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும், எட்டு வயசு பையன்லேருந்து எழுபது வயசு கிழவன் வரைக்கும் தன்னோட உடம்புல கலர் பவுடர்களை பூசி உற்சாகமாக ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் வராங்க. இப்போ உங்கள் மனசில் ஒரு கேள்வி எழுந்திருக்கும், இங்கே என்னையா நடக்குது அப்படிங்கிற மாதிரி. ரைட்டு, சொன்ன மாதிரியே நல்லா இருந்த முகத்தில் கலர் பவுடரை பூச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எருமேலி பேட்ட துள்ளல்னா என்ன? இந்த நிகழ்வு எங்கே, யாரால, எதுக்காக நடத்தப்படுது, இவ்வளோ மக்கள் எதனால் இங்கே உற்சாகமாக ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் வராங்கன்னு பல கேள்விகள் உங்கள் மனசில் எழுந்திருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ அமைக்கப்பட்டிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சபரிமலைக்கு பல முறை போய் வந்த ஐயப்ப பக்தர்களான இவங்களுக்கு இந்த இடத்த பற்றின பல தகவல்கள் தெரியும். புத்தகங்கள்லையும் இன்டர்நெட்லேயும் நம்ம படிக்கிறத விட அனுபவ ரீதியாக இவங்க சொல்கிறத கேட்டாலே நமக்கு அதிக விஷயம் புரியுது. என்னப்பா இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னுமா உங்கள் மேக்கப் ப்ராசஸ்லாம் முடியல?
போட வேண்டியதான், சுள்ளு சுள்ளுன்னு இருக்க வேண்டியதா.
அது என்ன ஒருத்தருக்கு மட்டும் உடம்புல கலர் பவுடர்லாம் பூசி முகமூடி கொடுத்துருக்கீங்க, மற்றவங்க கையில் குச்சி வச்சுருக்காங்க, இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த எருமேலி பேட்ட துள்ளல் நிகழ்வோட முக்கியமான ஒரு விஷயமே கன்னிசாமிகள்னு அழைக்கப்படுற மொத முறை மாலை போடுவாங்கல்ல அவங்க தான். இன்னும் சொல்லப்போனால் அந்த கன்னிசாமிகள்னு சொல்லப்படுற அவங்கள மையமாக வச்சு தான் இந்த எருமேலி பேட்ட துள்ளல் நிகழ்வே நடக்குது. ஆனால் ஒன்று, இந்த இடத்துல எங்கே பார்த்தாலும் உற்சாகத்துக்கும் சந்தோஷத்துக்கும் பஞ்சமே இல்லைங்க.
சபரிமலை சீசன் டைமில் வழக்கமாக ஐயப்பன் பக்தர்கள் மாலை போட்டு சபரிமலைக்கு போவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். நாம் இதில் அதாவது இந்த சபரிமலை பயணத்தில் தெரிஞ்சிக்க வேண்டிய சில முக்கியமான நிகழ்வுகளும் இருக்குது. கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்கிறதுக்கு முன்னாடி சில பாரம்பரிய நிகழ்வுகள் இங்கே கடைபிடிக்கப்படுது. இதெல்லாம் சரிவர ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டே கடந்து போய் தான் ஐயப்பனை அவங்க பார்க்குறாங்க. இப்போ சபரிமலை பயணத்தில் இணைஞ்சிருக்க அந்த முக்கியமான நிகழ்வுகள் என்னென்னு பார்ப்போமா? சபரிமலை பயணத்தை மேலும் அழகாக்குற இந்த எருமேலி பேட்டத்துள்ளல் ஆழுதா நதியில் நீராடி கல் எடுத்து செல்வது, எடுத்து வந்த கல்லை கல்லிடும் குன்றில் எரியிறுத்து பம்பா நதியில் நீராடினதுக்கு அப்புறம் சன்னிதானம் போகிறதுக்கு முன்னாடி மாளிகைபுரம் போய் வழிபடுறது, இது மாதிரியான பல வழக்கங்கள் இங்கே கடைபிடிக்கப்பட்டு வருது. இப்போ நீங்கள் கேட்டதெல்லாம் நேற்று ஆரம்பித்து இன்னைக்கு பண்ண விஷயம் கிடையாது, பல நூறு ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வருது. பொதுவாக எரிமேலியில் ரெண்டு முக்கியமான விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருது. ஒன்று சந்தனக்குடம், இன்னொன்று இந்த பேட்டத்துள்ளல். அதாவது இந்த ரெண்டு விழாக்களும் சபரிமலையில் மண்டல பூஜை மற்றும் மகர பூஜை நடைபெறுற காலத்தில் இந்த எரிமேலியில் கொண்டாடப்பட்டு வருது. எரிமேலியோட புகழ்பெற்ற பகுதியான வாவர் சாமி மசூதியில தான் இப்போ நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். குறிப்பா இந்த மசூதி இருக்க இடத்துல தான் எருமேலி பேட்டத்துள்ளல் நிகழ்ச்சி நடக்குது. ஐயப்பனுக்கும் மசூதிக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஐயப்பன் வாழ்ந்த காலத்துல ஐயப்பன் வாவர் சுவாமி இவங்க இரண்டு பேருக்கும் நடுவுல மதங்களை கடந்த ஒரு நட்பு இருந்ததா சொல்லப்பட்டு வருது. இதுக்கு மரியாதை சேர்க்கிற விதமா தான் எருமேலி பேட்டத்துள்ளல் நிகழ்வு இந்த பகுதியில சீரும் சிறப்புமா நடைபெறுது. இந்த ஊருக்கு எதனால எருமேலிங்கிற பெயர் வச்சிருக்காங்கன்னு இப்ப பாப்போமா?
இவ்வளோ நேரம் ரொம்ப சந்தோஷமாக ஆடிக்கிட்டு இருந்தார். அவர் தான் குருசாமி. அதாவது இவங்க எல்லாருக்குமே அவர் தான் சீனியர். என்னப்பா என்னை ஆட வச்சு வேடிக்கை பார்க்குறீங்களா, நீங்களாம் ஆட மாட்டீங்களா அப்படின்னு அவர் சொல்ல, எருமேலி அப்படின்னா தர்மசாஸ்தான்னு அழைக்கப்படுற ஐயப்பன் எருமை தலை கொண்ட மகிஷிங்கிற அரக்கிய இந்த பகுதியில் வச்சு வதம் பண்ணதுனால இந்த பகுதிக்கு எருமேலிங்கிற பெயர் வந்ததாக சொல்லப்படுது. சபரிமலைக்கு தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அள்ளித்தர ஆனந்த சித்தனா புலி வாகனத்தில் கையில் ஆயுதங்களை ஏந்தி காட்சி தராரு ஐயப்பன். மகிஷியை அழிச்சதன் விளைவா இந்த பேட்ட துள்ளல் கொண்டாடப்படுதுன்னு நாம் எப்படி சொல்கிறோமோ அதே போல் மனிதன்ட்ட பரவி இருக்கிற ஆணவம், கோபம், குரோதம் மாதிரியான தீய குணங்களை அழிக்க இந்த எருமேலியில ஐயப்பன் வேட்டைக்காரன் போல புலி மேலே அமர்ந்து பலவித ஆயுதங்களை கையில் ஏந்தி காட்சி தராரு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த இடத்தையும் இந்த நிகழ்ச்சியையும் போய் பாருங்க. எல்லா இடமும் மாதிரி இந்த எருமேலியும் எனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை தான் கொடுத்தது. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலிருந்து நம்ம சந்திப்போம்.